ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மக்களுக்கு தீபாவளி பரிசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரூ585 மதிப்புள்ள இலவச பரிசு தொகுப்பை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸோ இது தொடர்பான முழு அறிவிப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பரிசு யாருக்கெல்லாம் கிடைக்கும், ஸோ என்ன விவரன்றதை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் Subscribe பண்ணலாம், கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு தகுதியுடைய அனைத்து வகை குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூ585 மதிப்புள்ள இலவச உணவுப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்படும் என அமைச்சர் திருமுருகன் அறிவித்துள்ளார். புதுச்சேரியில தகுதியுடைய அனைத்து வகை குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 585 ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்கள் அடங்கிய சிறப்பு தொகுப்பு வழங்கப்படும் என அமைச்சர் திருமுருகன் இன்று அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த 2024ஆம் ஆண்டு தீபாவளி பண்டிகையின் போது தகுதியுடைய அனைத்து உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களுக்கும் இலவசமாக 10 கிலோ அரிசி மற்றும் 2 கிலோ சர்க்கரை ஆகியவை தீபாவளி தொகுப்பாக வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு புதுச்சேரி முதல்வரின் உத்தரவின்படி தகுதியான அனைத்து வகை குடும்ப அட்டைதாரர்களுக்கும் உணவுப் பொருள் தீபாவளி தொகுப்பாக வழங்க அதிகாரப்பூர்வ உத்தரவு இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சர்க்கரை 2 கிலோ, சூரியகாந்தி எண்ணெய் 2 கிலோ, கடலைப்பருப்பு 1 கிலோ, ரவை அரை கிலோ, மைதா அரை கிலோ. இந்த திட்டத்தின் கீழ் அரசு உணவு பங்கீட்டு அட்டை ஒன்றுக்கும் தலா ரூபாய் 585 வீதம் செலவிடப்படுகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மொத்த 3,45,974 குடும்ப உணவு பங்கீட்டு அட்டைதாரர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைவர். புதுச்சேரியில் 2,62,313 பேரும், காரைக்காலில் 60,221 பேரும், மாகோவில் 7,980 பேரும், ஏனாமில் 15,460 பேரும் என மொத்த 3,45,974 பேர் பயனடைவர். தீபாவளி பண்டிகை முன்பே மேற்கண்ட பொருட்கள் அனைத்தும் உணவு பங்கீட்டு அட்டைதாரர்களுக்கு சென்றடையும் வகையில் ஏற்பாடுகள் துரிதமாக செய்யப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்திற்காக முதலமைச்சர் மற்றும் துணை நிலை ஆளுநர் ஆகியோர் அவர்கள் நன்றி உரை தெரிவித்துக் கொண்டுள்ளார். ஸோ இந்த அறிவிப்பானது புதுச்சேரி மக்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கடந்த காலங்கள் போலவே இந்த காலம் பார்த்தீங்கன்னாக்கா 585 ரூபா மதிப்புள்ள உணவுப் பொருட்களை வழங்குறாங்க. ஸோ இது உண்மையாலுமே தீபாவளிக்கு ஏழை எளிய மக்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போலவே தமிழகத்திலையும் விரைவில் தீபாவளி பரிசு அனௌன்ஸ் ஆகுன்றது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. விரைவில் அறிவிக்குமா தமிழக அரசுன்றதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது புதுச்சேரியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.